நமது சோழ மண்டலத்தின் தலைநகரம் தஞ்சை மாநகரை சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு இங்கே வருகை புரிந்திருக்கின்ற இளைய சமுதாயமே, உங்கள் அனைவரையும் நமது சொந்த மண்ணிலே பார்ப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களது வேட்பாளரை பற்றி நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. நமது கழக பொருளாளர், உங்களது சட்டமன்ற உறுப்பினர் திரு ரங்கசாமி அவர்கள் பழகுவதற்கு அருமையானவர், எளிமையானவர் என்பது என்று சொன்ன போனால் எல்லோரிடமும் கோபமே வராமல் ஒருவர் பழகுகிறார் என்றால் அது நமது பொருளாளர் தான். நீங்க நினைக்கிற மாதிரி எனக்கு சமயத்துல கோபம் வரும். ஆனா இவருக்கு எனக்கு தெரிஞ்சு நான் எனக்கு இருபத்தஞ்சு வருஷமா தெரியும், ஒரு நாள் கூட கோபப்பட மாட்டார் அவர். ஏன்னா எதுக்கு சொல்றேன்னா, ஒரு அரசியல்வாதிக்கு பொறுமை மிக அவசியம், சகிப்புத்தன்மை மிக அவசியம். அவரை நான் ஐஸ் வைக்கிறதுக்காக சொல்ல, சொந்தக்காரன்னு சொல்ல, உங்களுக்கு எல்லாம் தெரியும், சரியா இல்லையா? எவ்வளவு கோபமா வர்றவனும் அவர்கிட்ட பேசிட்டு சரின்னு நீங்க சொல்றதுதான் ரைட்டுன்னு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு பொறுமையானவர். கடந்த காலத்தில இங்க ஒரு சண்டியர் இருக்காரு, வைத்திலிங்கத்தால எவ்வளவு பாடுபட்டார் தெரியுமா? அவரு வைத்திலிங்கத்தை காண அடிச்சுட்டாங்க, அது வேற. அதுக்கு ஒரு காரணம், அவரை விட எவ்வளவு சீனியர் இவரு, எழுபத்தி ரெண்டுல இருந்து கட்சியில இருக்கிறவரு. இவர் எம்எல்ஏ இருந்தப்ப தொகுதிக்குள்ளே வரவிடாம பண்ணி அதை கூட இவர் காமிச்சிக்காம தொகுதி மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுத்தாரு. ஒரு அமைச்சரா இருக்கிறவரு நம்ம தொகுதி எம்எல்ஏவுக்கு அவர் தொகுதி தேவைகளை செய்து கொடுக்கணும். அதனால உண்மை. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இவர் எம்எல்ஏ ஆனதுக்கு அப்புறம் இவர் எங்க அம்மா அமைச்சராக்கிற போறாங்கிற பயத்திலேயே இவரை தொகுதிக்குள்ளார போடாத ஒன்றிய செயலாளர் நகர செயலாளர் கூட போக கூடாது பாரு. சரியா இல்லையா நான் சொல்றது? இவர் தனியா அப்ப கூட சிரித்த முகத்தோட தனியா போய் ஒரு எம்எல்ஏவா சட்டமன்ற தொகுதியில சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவா பணியாற்றியவர். அதனால்தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல மீண்டும் நீங்கள் அவரை வெற்றி பெற செய்தீர்கள். இன்றைக்கு அவரை நினைச்சிருந்தா அங்கே இருந்திருந்தா அவருக்கு நிறைய கான்ட்ராக்ட் கிடைச்சிருக்கும். சண்டியரை தூக்கி போட்டு இவரை கூட பதவியில் வச்சிருப்பாங்க அவங்க.
ஆனா அவர் கட்சிக்காகவும் எண்பத்தி நாலுல எஸ்டிஎஸ் போனப்ப கூட போகல, அவர் தலைவர் பின்னாடியே இருந்தவர். அதே மாதிரி அம்மா அவர்கள் தலைமையை ஏற்று எண்பத்தி எட்டுல இருந்து எண்பத்தி எட்டுல இருந்து அம்மா பின்னாடியே இருக்கிறவர். இன்றைக்கு பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்களோட தலைமையை ஏற்றுக்கிட்டு தொண்டர்கள்லாம் எங்க இருக்காங்களோ அங்க நம்மோட இருப்பவர். அவரை நீங்கள் மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்வீர்கள் என்பது எனக்கு தெரியும். இந்த பழனிசாமிய ஆட்சியில தொடரணும் பொதுச் செயலாளர் சொல்லிட்டு போனதுக்காக இந்த பழனிசாமிக்கு ஆதரவா ஓட்டு போட்டதுனால இன்னைக்கு பனிஷ்மெண்ட் அவரை தகுதி நீக்கம் செய்திருக்காங்க. இந்த தேர்தலில் இதுவரை சந்தை தஞ்சை தொகுதியிலே எந்த ஒரு வேட்பாளரும் பெற்றிராத அளவுக்கு நீங்கள் மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நமது சோழ நாட்டு மக்கள் நியாயத்தின் பக்கம் இருக்கிறார்கள், துரோகத்தை என்றைக்கும் அனுமதிக்க மாட்டார்கள் என்பதை உலகுக்கு எடுத்துக்காட்டுகின்ற விதமாக இருக்கும். அதுபோல நமது பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுவர் உங்களுக்கெல்லாம் நன்றாக அறிமுகமானவர். அவர் அடுத்தது மேல அழைச்சிட்டு வர்றார். நமது அருமை சகோதரர் பிரிஸ்ட் யூனிவர்சிட்டியின் வேந்தர் முருகேசன் அவர்களையும் இந்த முறை பரிசு பெட்டகம் சின்னத்திலே மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும். இன்றைக்கு அதிமுக இங்க நிக்க பயந்துகிட்டே, ஏன்னா நம்ம அண்ணன் சண்டியர் இருக்கிற தொகுதியில அவர் தான் நிறுத்தணும். இங்க கொண்டாந்து யாரோ சண்டியரோட கைத்தடி ஒண்ண வந்து நிறுத்தி இருக்காருன்னு சொல்றாங்க. டெபாசிட் கூட வாங்க விடக்கூடாது. ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஆர்கே நகர்ல இப்படிதான் இந்த செட்டை வந்து உட்கார்ந்துக்கிட்டு நம்ம பொருளாளர் நம்ம சேகர் இவங்க எல்லாம் ஒர்க் பண்ணப்ப டெய்லி அவங்க மேல கேஸ் போட வச்சாங்க. ஆனா அங்க மாபெரும் வாக்கு வித்தியாசத்துல அந்த மக்கள் இவங்க கொடுத்த ஆறாயிரம் ரூபாய் தூக்கி ஓரமா போட்டுட்டு நம்மளுக்கு வாக்களிச்சாங்க. அதே மாதிரி நமது தஞ்சை தொகுதி மக்கள் இந்த சண்டியர்களுக்கு சண்டித்தனத்துக்கெல்லாம் எப்படி உரத்த நாட்டுல முடிவு கட்டினாங்களோ அதே மாதிரி அவருடைய கைத்தடியை இங்க நீங்க அரசியல்ல நம்ம நிக்கலன்னா ஒரு நல்ல நிர்வாகி சீனியரா பார்த்து நிறுத்துவாங்க. அந்த சண்டியரோட கைத்தடிக்கு இந்த ஊருக்கு என்ன வேலை இருக்கு? அவருக்கு மஞ்சள் பைப் தூக்கிட்டு போறாள் எல்லாம் கொண்டாந்து இது என்ன அரசியல் இயக்கமா? இது என்ன அரசியல் இயக்கமா இல்ல பினாமிகளை கொண்டாந்து பிசினஸ்ல போற மாதிரி போடுறீங்களா? என்ன அது? அதனால அது கூட்டணி என்ன கூட்டணி? அது கஜா கூட்டணி வேற, அது அது அடுத்தது வேற, அடுத்தது வேற. இது வந்து துரோக கூட்டணி. தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சிக்கின்ற மோடியின் கூட்டணி, மோடியும் அவரை டாடின்னு சொல்றவங்களோட கூட்டணி.
கேட்டா அம்மாவுடைய ஆட்சி அம்மாவுடைய ஆட்சிம்பாங்க. அம்மாவுக்கு நினைவு மண்டபம் கட்டக்கூடாதுன்னு சொன்னவங்களோட தான் கூட்டணி. இந்த தொகுதியில நிக்க பயந்துக்கிட்டு நைஸா பாவம் ஐயா மூப்பனாரோட பையன்கிட்ட ஒதுக்கி விட்டாங்க. ஐயா மூப்பனார் இருந்த வரைக்கும் மாபெரும் தலைவர் அவர், நம்ம ஊரை சேர்ந்தவர். அவர் வந்து என்னைக்கும் மதச்சார்பின்மையில தான் இருப்பாரு. ஆனா அவர் பையன் வழி தவறி போயிட்டாரு இன்னைக்கு, என்னன்னு தெரியல. ரைட்டு, பெரிய மனுஷங்க பிள்ளைங்க சமயத்துல அப்படிதான் போயிடும், அதை நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அவர் வந்து காங்கிரஸ்ல இருந்து தனியா வந்து கட்சி ஆரம்பிச்சப்ப கூட காங்கிரஸ் எதிர்த்து எதுவும் செய்ததில்லை. அதுபோல பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக அம்மா அவர்கள் வாக்களித்த பொழுது நம்மோடு வந்து சேர்ந்தவர் அவர். ரெண்டாயிரத்தி ஒண்ணிலே அம்மா அவர்களுக்கு மாபெரும் ஆதரவு கொடுத்தவர் ஐயா மூப்பனார். எங்கே அவரது மகனை நாம அவரோட கம்பேர் பண்ணக்கூடாதுன்னா இவர் அவர் வடக்கன்னா அவர் தெற்க, அது வேற. அடுத்தது நம்ம அண்ணன் கஜா கூட்டணியை பத்தி தான் வரணும். நம்ம கஜா புயல் தாக்கி நம்ம நம்ம ஊர்ல எல்லாம் போயிட்டு இருந்தப்ப வேதாரண்யத்துக்கு போயிருந்த ரொம்ப தாக்கி இருந்த பாதிக்கப்பட்ட பகுதிக்கு அங்க அந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் நின்று வீடுகள் எல்லாம் போய் தண்ணீர் குடிக்க அவங்களுக்கு மெழுகுவர்த்தி எல்லாம் கொடுத்துட்டு இருந்தவங்களை பார்த்து, நீங்களால எங்களுக்கு ஆதரவா வந்தீங்க, அவரு எங்க ஊருக்காரர் தான், ஆனா கஜா புயலோட வேகமா வந்துட்டு போயிட்டாருங்க, அவருக்கு நாங்க கஜா டூன்னு வச்சிருக்கோங்க. நாங்க அந்த கஜா கூட்டணியும் பாவம் இங்க ஒரு வேட்பாளர் நிறுத்திருக்காங்க. அவங்க கேட்டா மத சார்பற்ற கூட்டணி அப்படிம்பாங்க. இப்ப எந்த அளவுக்கு நிலைமை போயிட்டுன்னா, நாங்க வந்து சிறுபான்மையின் பாதுகாவலர்கள் சொல்லி ஏமாத்திட்டு இருந்தது முடியலன்னதும் நாங்கள் இந்துக்களின் எதிரி அல்ல. ஏங்க, நான் நம்ம ஒரு நான் ஒரு இந்து, நானே என் மதத்துக்கு எதிரி இல்லைன்னு சொல்ற அளவுக்கு நான் எதிர்த்து வேலை பார்த்திருக்கேன்னு தானே அர்த்தம். என் குடும்பத்தில் உள்ளவர் எல்லோரும் கோயிலுக்கு செல்வார்கள், இது தெரியாதா? இப்ப நம்ம வீட்டுல உள்ளவங்களாம் கோயிலுக்கு போக மாட்டாங்க, இது ஒரு பெரிய சாதனை அவங்களுக்கு. அதுக்காக பிஜேபி மத விரோத கட்சின்னா மதத்தை பத்தி பேசுதுன்னா நீங்க என்ன பண்றீங்க? நீங்களும் அதை தான் பண்றீங்க. நீங்க தமிழ்நாட்டுல பிஜேபியோட பி டீம். நீங்க இப்ப கூட ஆர்கே நகர்ல பணம் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி அந்த விஜயபாஸ்கர் வீட்டுல ஒரு பேப்பரை வச்சு தேர்தல் நடத்துறாங்க. எங்க துரைமுருகன் வீட்டுல கட்டுக்கட்டா பணம் இருந்தாங்க, ஏதோ அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி போயிட்டு இப்ப தேர்தல் நடக்குது. இன்னும் சொல்றாங்க அந்த நாலு தொகுதியை வச்சு இவங்களுக்கு ஏதோ இவங்க அந்த மீடியாவெல்லாம் கையில வச்சுட்டு ஒரு ஹைப் பண்ணி காமிக்கிறாங்களே, இந்த சிக்கு எல்லாம் நிறைய பூஸ்ட் பண்ணி காமிப்பாங்க. அது மாதிரி ஏதோ ஒரு வேலை பார்த்ததுனால கஜா கூட்டணி, அதுவும் தமிழ்நாட்டை மறந்த கூட்டணி, நமது தஞ்சை தரணியில இன்றைக்கு மீத்தேன் திட்டத்துக்காக அவங்க பேராசிரியர் ஜெயராமன்லாம் போராடிட்டு இருக்காருன்னா அதுல கையெழுத்து போட்டதே இவர் தான், அண்ணன் கஜா தான்.
அதனால இந்த கூட்டணிகள் உங்களுக்கு தெரியும். தஞ்சை தரணி மக்கள் அரசியல் விழிப்புணர்வு உள்ளவர்கள், உங்களுக்கு நாட்டில் நடக்கிறதெல்லாம் தெரியும். நான் சொல்லிதான் நீங்க புரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதனாலதான் சொல்றேன், தமிழ்நாட்டிலே உள்ள இளைஞர்கள் எண்பது சதவீதம் இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிறார்கள் என்றால் நமது தஞ்சை பகுதி பாதுகாக்கப்பட்ட விவசாய மண்டலமாக அறிவிக்கப்படும். நாங்க இன்னைக்கு சொல்லல, போன வருஷம் பிப்ரவரி மாசமே நமது விவசாயிகளின் சார்பாக இங்கே பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்காக இந்த பகுதியிலே பூமிக்கு கீழே வைரமே கிடைத்தாலும் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு விவசாயம்தான் வேண்டும். விவசாயம் செழிக்க, விவசாயத்திலே விளைபொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்க அரசாங்கம் உதவி செய்ய வேண்டுமே தவிர பூமிக்கு கீழே வைரமே கிடைத்தாலும் அதை வெட்டி எடுக்க நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். விவசாயம் நமது தொழில் என்பதையெல்லாம் தாண்டி நமது வாழ்க்கை முறை. அதனால்தான் நமது தேர்தல் அறிக்கையிலே முதல் இதே நம்ம விவசாயிகளுக்கு பாதிக்கிற திட்டங்களை தமிழ்நாட்டில் அனுமதிக்க மாட்டோம். அது போல அதுபோல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை நமது விவசாய மண்டலத்திலேயே விவசாயம் சார்ந்த தொழிற்சாலைகளும் சுற்றுச்சூழலை பாதிக்காத தொழிற்சாலைகளையும் கொண்டு வருவோம் என்று போன ஆண்டு பிப்ரவரி மாதமே நாம் சொல்லியிருக்கோம். அதுபோல இன்றைக்கு அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த ஜாக்டோஜியோ போராட்டம் நடத்துறாங்கன்னா அரசாங்கத்தோடைய நிர்வாகத்தும் கவனிப்பதும் அவங்கதான், அரசாங்கத்தோட திட்டங்களை செயல்படுத்துவதும் அரசு ஊழியர்களும் ஆசிரியர் அரசு அலுவலர்கள் தான். அவங்க கேட்கறது என்ன, அம்மா தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்காங்களே, பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவேன்னு சொல்லியிருக்காங்க. அதை பழனிசாமி அரசு செய்ய தயாரா இல்லை. கேட்டா நம்ம இவங்க அப்பா வீட்டுல இருந்து பணம் கொண்டு வந்த மாதிரி ஆசிரியர்கள்லாம் அவ்வளவு சம்பளம் கேட்கிறாங்க. அரசு ஊழியர்களின் அனைத்து கோரிக்கைகளையும் அம்மா அவர்களின் ஆட்சியை அமைத்து, காரணம் நல்ல வாய்ப்பாக இப்ப இருபத்தி ரெண்டு தொகுதியிலையும் தேர்தல் வருது. நம்ம டாடி கூட்டணிக்கு ஒரு சீட்ல கூட ஜெயிக்க முடியாது. ஆறு சீட்ல ஜெயிக்கலன்னா ஆட்டோமேட்டிக்கா ஆட்டம் போயிடும். அதனாலதான் சொல்றேன், மீண்டும் அம்மாவின் ஆட்சியை தமிழகத்தில் அமைத்து நமது தமிழ்நாட்டு மக்களின் தேவைகளை நிறைவேற்றி தரவும், விவசாயிகள், வியாபாரிகள், இன்றைக்கு ஜிஎஸ்டியால் பாதிக்கப்பட்டிருக்கிற வியாபாரிகள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள், நெசவாளர்கள், மீனவர்கள் மற்றும் விவசாயிகள் தான் ஃபர்ஸ்ட் சொன்னேன், மாணவர்கள், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, மீனவர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அனைத்து தரப்பு தொழிலாளர்களின் வாழ்க்கை மேம்படவும், தமிழகம் இந்தியாவிலேயே ஒரு தன்னிறைவு பெற்ற சிறந்த மாநிலமாக உருவாகவும், தொழில்துறையிலே முன்னேறவும், தமிழ்நாட்டிலே லஞ்ச லாவண்யம் இல்லாத ஆட்சியை உருவாக்கவும், மீண்டும் தமிழர்கள் தலை நிமிரவும், தமிழகம் தலை நிமிரவும், தமிழர் வாழ்வு மலரவும் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம். இந்த சின்னத்தை பெறறதுக்கு இவ்வளவு பெரிய கட்சி எவ்வளவு போராடணும்னு உங்களுக்கு தெரியும். காரணம் இந்த மோடி ஐயா தான். நம்ம எப்பயுமே சொல்றோம், நாம் வீரமிக்க தமிழ் மண்ணிலே பிறந்தவர்கள். அம்மாவின் தொண்டர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தான் தலைவணங்குவோமே தவிர எந்த ஒரு கொம்பனுக்கும் எந்த சூழ்நிலையிலும் தலை வணங்க மாட்டோம். அதில் நாம் நாம் உறுதியாக இருப்போம் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இங்கு இந்துவாக இருந்தாலும் இஸ்லாமியராக இருந்தாலும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் நாம் அனைவரும் சகோதரர்கள். அரசியல்வாதிகள் மதத்திலே தலையிட வேண்டிய அவசியம் இல்லை. நாட்டிலே உள்ள பிரச்சனைகளை, மக்களின் தேவைகளை, தமிழ்நாட்டிலே விவசாயிகளின் பிரச்சனைகளை, வியாபாரிகளின் பிரச்சனைகளை, மாணவர்களின் பிரச்சனைகளை, அரசு ஊழியர்களின் பிரச்சனைகளை, ஆசிரியர்களின் பிரச்சனைகளை, அமைப்பு சாரா தொழிலாளர்களின் பிரச்சனைகளை, இளைஞர்களுக்கு தேவையான வேலைவாய்ப்பை உருவாக்குவதிலே, ஊருக்கு தேவையான நீர்வளத்தை பெருக்கி தருவதிலே, விவசாயத்திற்கு தேவையான நீர்வளத்தை பெருக்கி தருவதிலே, இன்னும் நமது மின்சார தேவைகளை பூர்த்தி செய்ய, தொழிற்சாலைகள் தொடங்க, தொழிலிலே முன்னேறதான் ஒரு அரசியல் இயக்கம் போராடி ஆட்சிக்கு வந்து செய்ய வேண்டுமே தவிர மதங்களின் பெயரால், ஜாதியின் பெயரால் நம்மிடம் பிரிவினை உருவாக்குபவர்கள் யாராக இருந்தாலும் தயவு செய்து வாக்களிக்காதீர்கள். காரணம், அவர்கள் வந்த பிறகு ஆட்சி அதிகாரம், பதவி, மந்திரி பதவி, ஆட்சியிலே கூட்டணி என்கிற விதையிலே அது ஒரு வியாபார நோக்கோடு அவர்கள் செயல்படுவார்கள். அந்த அரசியல் வியாபாரிகள் யாராக இருந்தாலும் புறக்கணிக்க வேண்டும். உண்மையான மக்கள் பணியிலே செயல்படுபவர்களுக்கு நீங்கள் ஆதரவளிக்க வேண்டும். உங்கள் பணியிலே அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam என்றென்றைக்கும் இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, அருமை சகோதரர் ரெங்கசாமி அவர்களை நமது வெற்றி சின்னமாகிய பரிசு பெட்டக சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். நம்ம சின்ன கட்சி, நம்ம மூணு பேர் ஏறுற மாதிரி டிசைன் பண்ணல நம்ம வண்டியை. என்ன சொல்றாங்களே, சுயேட்சை சுயேட்சைன்னு. இந்த சுயேட்சை எல்லாம் தமிழ்நாட்டுல முப்பத்தி ஒன்பது தொகுதியிலையும் சுயேட்சைகள் ஒரே சின்னத்துல போட்டியிடுறது இது வரைக்கும் இந்திய வரலாற்றிலே கிடையாது.
எப்படி ஆர்கே நகர்ல ஒரு சுயேட்சை திமுகவை டெபாசிட் காலி செய்ததோ, எப்படி அண்ணா திமுகவை புறமுதுகிட்டு ஓடச் செய்ததோ, அன்றைக்கு சொன்னார்கள் அது ஒரு சரித்திர சாதனை என்று இடைத்தேர்தலிலே சுயேட்சை வென்றது. இப்பொழுது முப்பத்தி ஒன்பது தொகுதியிலே போட்டியிடுகின்ற இந்த சுயேட்சைகள் தான் பாராளுமன்ற உறுப்பினர்களாக வெற்றி பெற்று தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக இவர்களது பிரதிநிதிகளாக சென்று இந்தியாவின் பிரதமரை தீர்மானிக்க இருக்கின்றார்கள். தமிழகத்தின் வரலாற்றிலே ஒரு மைல்கல்லாக இருக்கின்ற விதமாக நீங்கள் சரித்திர சாதனையாக நமது அருமை சகோதரர் முருகேசன் அவர்களை நீங்கள் பரிசு பெட்டகம் சின்னத்திலே மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும். நமது விவசாயிகள், அவரும் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து கல்லூரி சொந்தமா ஆரம்பிச்சு இன்றைக்கு ஒரு பெரிய யூனிவர்சிட்டியா ஒரு ஆலமரமா வளர்ந்து நிற்கிறாரு. யாருடைய பினாமி கிடையாது அவரு. சொந்தமா நம்ம தட்டா கோயில் தான் அவங்க சொந்த ஊர், என் ஊர் பக்கத்து ஊர் தான். அவர் தானா முன்னேறி உழைத்து வந்தவர், உங்களுக்கு எல்லாம் தெரியும். மற்றவங்க மாதிரி யாருக்கோ பினாமியா இருந்து வளர்ந்தவங்க எல்லாம் கிடையாது. அவர் நமது பகுதி மக்களின் வளர்ச்சிக்காக பணியாற்றிட வாய்ப்பை தாருங்கள், உங்களுக்காக உழைத்திட அருமை சகோதரர் முருகேசன் அவர்களை நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற செய்ய வேண்டும். நமது விவசாயிகள், குறிப்பாக கரும்பு விவசாயிகள், இந்த குருங்குளம் அறிஞர் அண்ணா சர்க்கரை ஆலையிலிருந்து வரவேண்டிய நிலுவைத் தொகையாகிய இருபத்தெட்டு கோடி ரூபாய் நிலுவைத் தொகையை பெற்றுத் தருவது அவர் வெற்றி பெற்ற பிறகு Tamilnadu முழுவதும் உள்ள அனைத்து சர்க்கரை ஆலைகளிலிருந்தும் கரும்பு விவசாயிகளுக்கு தேவையான பெற வேண்டிய அவர்களது நிலுவைத் தொகையை பெற்றுத் தருவதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்க வேண்டும். அருமை சகோதரர் பி முருகேசன் அவர்களை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து உங்களுக்காக உழைத்திட அவருக்கு வாய்ப்பு தரும்படி மீண்டும் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
டிடிவி ஆட்சிதான் மதுவ அழிக்கும், டிடிவி ஆட்சிதான் பெண்ணியம் மதிக்கும், டிடிவி ஆட்சிதான் நீ தேர்வ ஒழிக்கும், டிடிவி ஆட்சிதான் விவசாயம் காக்கும், மக்கள் நலனே முதல் கடமை என்ற அம்மாவின் வாக்கு சாட்சி. அம்மாவின் வழியில் டிடிவி இருக்கிறார். இதுவே மக்கள் பேச்சு, இதுவே மக்கள் பேச்சு. டிடிவி ஆட்சிதான் மதுவ அழிக்கும், டிடிவி ஆட்சிதான் பெண்ணியம் மதிக்கும், டிடிவி ஆட்சிதான் நீ தேர்வ ஒழிக்கும், டிடிவி ஆட்சிதான் விவசாயம் காக்கும், மக்கள் நலனே முதல் கடமை என்ற அம்மாவின் வாக்கு சாட்சி.
அம்மாவின் வழியில் டிடிவி இருக்கிறார். இதுவே மக்கள் பேச்சு, இதுவே மக்கள் பேச்சு. டிடிவி ஆட்சிதான் மதுவை அழிக்கும், டிடிவி ஆட்சிதான் பெண்ணியம் மதிக்கும், டிடிவி ஆட்சிதான் நீ தேர்வை ஒழிக்கும், டிடிவி ஆட்சிதான் விவசாயம் காக்கும். மக்கள் நலனே முதல் கடமை என்ற அம்மாவின் வாக்கு சாட்சி. அம்மாவின் வழியில் டிடிவி இருக்கிறார். இதுவே மக்கள் பேச்சு, இதுவே மக்கள் பேச்சு. டிடிவி ஆட்சிதான் மதுவை அழிக்கும், டிடிவி ஆட்சிதான் பெண்ணியம் மதிக்கும், டிடிவி ஆட்சிதான் நீ தேர்வை ஒழிக்கும், டிடிவி ஆட்சிதான் விவசாயம் காக்கும். மக்கள் நலனே முதல் கடமை என்ற அம்மாவின் வாக்கு சாட்சி. அம்மாவின் வழியில் டிடிவி இருக்கிறார். இதுவே மக்கள் பேச்சு, இதுவே மக்கள் பேச்சு.